இந்த விரதம்னு சொன்ன விரதம்னு சொன்ன தமிழில் வெறும் சாப்பிடாம இருக்கிறதுன்னு மட்டும் நினச்சிக்கிறாங்க. விரதம்னா அப்படி இல்லை. விரதம்னா நாம் ஏதோ ஒரு முறைப்படியாக வாழ்வோம். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம்னா ஒரு முறைப்படியாக வாழ்வோம். அப்படின்னா நாம் ஒரு விழிப்புணர்வாக வாழ்வோம். நாம் இப்படி தான் குளிச்சுக்கணும், நாம் இப்படி தான் சாப்பிட்டுக்கணும், நாம் இந்த மாதிரி தான் இருக்கணும், நாம் இந்த வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டோம், இப்படி தான் பேசிக்குவோம், இப்படி தான் நடந்துக்குவோம், ஆனால் எல்லாமே ஒரு பத்து விஷயம் நாம் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். எல்லா விதமான நம்ம தன்மையில், நம்ம நம்ம பேச்சில், நம்ம சூழ்நிலையில், நம்ம உடலில், நம்ம மனத்தில், நம்ம உணர்வில் ஒரு ஒரு சுத்திப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை நாம் ஏற்படுத்திக்கிறோம். நாற்பத்தெட்டு நாளுன்னு சொன்னது ஒரு மண்டலம். எந்த ஒரு பயிற்சி ஆரம்பித்தாலும் ஒரு மண்டலம் செஞ்சாதான் அது நமக்கு முழுமையாக நம்ம அனுபவபூர்ணமாக உணர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பு இருக்கும். என்னத்துக்குன்னா இந்த நாற்பத்தெட்டு நாளில் நம்ம உடலில் ஒரு சுழற்சி நடக்குது. அந்த சுழற்சி உபயோகப்படுத்துக்கிறதுக்காக நாற்பத்தெட்டு நாள் இந்த நம்ம உடல் நிலையில், மனநிலையில், உணர்வு நிலையில், நம்ம பேச்சில், நம்ம சூழ்நிலையில் எல்லாமே நமக்கு ஒரு தூய்மைன்றது நாம் ஏற்படுத்தலைன்னா மலை மேலே போய் வந்தால் எருமையும் போய் வருது. காட்டு எருமை இருக்குது அங்கே. அவருக்கு ஒன்றும் மலையில் ஆன்மீகம் ஒன்றும் புரியல, அவர் பாட்டு அவர் இருக்கிறாங்க. நாம் ஏதோ ஒன்று கிரகிக்கணும்னா இப்போ நீங்கள் பாருங்க, இந்த கோயிலுங்க உணரணுன்னா நீங்கள் ஏதோ அவர் இவர் கூட பேசிட்டு சுபுசன் போய் அங்கே உட்காந்தாங்க, ஒன்றும் இல்லை. என்ன இருக்குது அங்கே? ஒன்றும் இல்லை. அதனால இங்கே குளிர் தண்ணியில் கொஞ்சம் குதிச்சு வச்சு அதுக்கப்புறம் வாய் தெருக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருந்து போய் அங்கே உட்காந்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. ம் சும்மா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் பேசி இங்கே உட்காந்தா இப்படி இப்படி பார்த்து இங்கே என்ன இடம் இருக்குதுன்னா இங்கே ஒன்றும் இல்லை. அப்படிதான் இப்போது படைத்தலுக்கு மூலமானது இந்த மரத்துலேயும் செயல்படுது, இந்த உடல்லையும் செயல்படுது, எல்லா இடத்துலையும் செயல்படுது. யாரோ ஒருத்தர் வந்து இப்படி இப்படி பார்த்தா எங்கே இருக்குதுன்னா எங்கேயும் இல்லை. கிரகிச்சா தானே இருக்கும். அந்த கிரகிக்கிற தன்மை நமக்குள்ளே கொண்டு வந்தால் தானே அது இருக்கும். இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி போய்க்கலாம். எப்படின்னா இப்படியே ஒரு நாள் sankaranpillai மேலே யார் கேஸ் போட்டாங்க. கேஸ் என்னன்னா, இவர் பக்கத்து வீட்டில் மாடு திருடிட்டாங்க.
ஆ நான் திருடலன்னு சொன்னாங்க. அதுக்கு ஜட்ஜு கேட்டாங்க, எப்படிப்பா இல்லைன்னு சொல்கிறேன், மூணு பேர் விட்னஸ் இருக்கிறாங்க, நீ மாடு திருடி கொண்டு போனது பார்த்தது மூணு பேர் விட்னஸ் இருக்கிறாங்க, அது என்ன பெரிய வேலை, நான் மாடு திருடினது பார்க்காதவங்க நூறு பேர் நான் கொண்டு வரேன், நீங்கள் மூணு பேர் தானே வச்சுருக்கீங்க, பார்க்காதவங்க நான் நூறு பேர் கொண்டு வரேன், பார்க்காதவங்க தானே அதிகமாக இருக்கிறாங்க, உணராதவங்க தானே அதிகமாக இருக்கிறாங்க. இது இப்படி தான். அதனால மலை மேலே சும்மா மாடு மாதிரி போய் வர வேண்டாம். உணரணுன்னா கொஞ்சம் நாம் தயார் பண்ணிக்கணும். நம்ம உடல், நம்ம மனம், நம்ம கிரகிக்கிற தன்மை தயார் பண்ணிக்கிறதுக்காக நாற்பத்தெட்டு நாள் நம்ம வாழ்க்கையில் உடல்நிலையில், மனநிலையில், உணர்வு நிலையில், சூழ்நிலையில், நம்ம பேச்சுவார்த்தையில் எல்லாத்துலேயும் நாம் ஒரு தூய்மை கொண்டு வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக, அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த ஒரு சாதனை. நாற்பத்தெட்டு நாள் பண்ணி இப்படி மேலே போனீங்கன்னா பிரமாதமாக இருக்குதுங்க. சொர்க்கத்தில் போன மாதிரி இருக்கும். அங்கே போனால் சொர்க்கம்தான் அப்படி இருக்குது. அடிவாரத்தில் அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் புரியலன்னா கொஞ்சம் கால் வலி வந்தால் தான் கொஞ்சம் பேருக்கு புரியும். அதனால மேலே அனுப்புகிறோம். கொஞ்சம் மூச்சு கஷ்டப்பட்டு வாங்கினா தான் புரியுது சில பேருக்கு, அதனால மேலே அனுப்புகிறோம். நாம் இங்கே உட்காந்தே புரிஞ்சுக்கிறோன்னா அடிவாரத்துலேயே வச்சுருக்கிறோம் இல்லையா, இங்கே புரியலன்னா மேலே அனுப்புகிறோம். கட்டாயமாக அதில் பயன் இருக்குது. இது ஒரு பிரமாதமான அனுபவம், பிரத்தியொரு மனிதனும் உணர தேவை.
இவ்வாறு விரதமிருந்து யாத்திரை செல்லும் தலங்களில் குறிப்பிடத்தக்க தலம் சபரிமலை. கேரள நாட்டின் மிக புராதன தலமான இத்தலத்திற்கு தமிழகம், கர்நாடகம், ஆந்திரா மட்டுமல்லாமல் நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் பிற தேசங்களிலிருந்தும் சுமார் ஐந்து கோடி யாத்ரிகர்கள் கூடுகின்றனர். இயற்கை எழில் கொஞ்சும் இந்த சபரிமலை பதினெட்டு மலைகளின் மத்தியில் அமைந்துள்ளது. அரக்கி மகரிஷியை வதம் செய்த ஐயப்பன் பின்னர் இந்த மலையில் ஆழ்ந்த தவத்தில் அமர்ந்தான் எனவும், பகவான் பரசுராமர் பின்னர் ஐயப்பனை இங்கே பிரதிஷ்டை செய்தார் எனவும் கூறப்படுகிறது. பொதுவாக இம்மலைக்கு பக்தர்கள் நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதமிருந்து யாத்திரையை துவங்குகின்றனர்.
பலர் ஐயப்பன் நடந்து சென்றதாக கூறப்படும் அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் கொண்ட பாரம்பரிய மலையின் காட்டு வழி பாதையான பெரிய பாதையை தேர்ந்தெடுத்து செல்கின்றனர். அரிதான பாதையில் செல்லும் இந்த பயணம் முடிவில் மக்களுக்கு உணர்த்தும் உண்மையாக கோவிலின் வாசலில் தத்வமசி என எழுதப்பட்டுள்ளது. நீதான் கடவுள், கடவுள்தான் நீ என்று இதற்கு அர்த்தம். மலைப்பாதையெல்லாம் தேடி அலைந்த அந்த பொருள் உங்களுக்குள்ளேயேதான் இருக்கிறது என்ற உண்மை யாத்திரையின் பொருளாக நிற்கிறது.